சவுக்கு சங்கர் இதில் மூணாவது நீதிபதி பல்டி அடிச்சிட்டார். அந்த அவர் உள்ள தள்ளினாங்களா குண்டர்கள் சட்டத்தில், அது வந்து ரெண்டாவது நீதிபதி சொன்னது தப்புன்ட்டார். ரெண்டாவது நீதிபதி என்னன்னா, இந்த குண்டர்கள் சட்டத்தை அத்தனை பேரும் சேர்ந்து, அதாவது சட்டத்தை வந்து கோமாளிக்கு அதாவது இதாக்கிட்டு இருக்காங்க, கேலி பொருள் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அரசாங்கம், போலீஸு, நீதிமன்றம். அதாவது அரசாங்கத்துக்கு பிடிக்காதவனை போலீஸில் சொல்லி குண்டாசுல போடுறது. அவன் கோர்ட்டுக்கு போனான்னா எட்டு மாசம் கேஸ் எடுக்கிறது இல்லை. கேட்டால் அவன் கவுண்டர் போடணும், பதில் போடணும். பத்தாவது மாசம் அவனை ரிலீஸ் பண்றது. பத்து மாசம் ஜெயிலில் இருந்ததுக்கு நீதிமன்றம் நீதித்தை கொடுக்கலன்னா நீதிமன்றத்தை மூடிட்டு போயிருங்கிறேன். நான் இப்ப எல்லாத்துக்கும் என்ன சொல்றேன், அந்த சென்னை உயர் நீதிமன்றம், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் நீதிமன்றங்கள் மேல நம்பிக்கை போயிடுச்சு சுத்தமா. ஏன்னா செந்தில் பாலாஜியை அந்த வந்து ஆட்கொணர்வு மனு கொண்டு வந்தது சரியா தப்பாங்கிறதுக்கு கடைசி வரை சென்னை உயர் நீதிமன்றம் பதிலே கொடுக்கல. கடைசி வரை பதிலே கொடுக்காம இழுத்தடிச்சாங்க. மூணாவது நீதிபதி வந்து கொடுக்கல. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் தீர்ப்பே வந்தது. அப்ப தீர்ப்பை கொடுப்பதற்கே பயப்படக்கூடிய நீதிபதிகள் அங்க இருக்காங்க. தாங்கள் மிரட்டப்படுகிறோங்கிறதே வெளிப்படையா சொல்றாங்க. அப்ப அரசாங்க அதிகாரிகளிடமும் அரசாங்க அரசியல்வாதிகளிடம் கைகோர்த்து கொண்டு அவர்களுக்கு பயந்து கொண்டு நீங்கள் தப்பா தப்பான தீர்ப்பை கொடுக்குறீங்கிறதான் உங்க மேல நான் குற்றச்சாட்டு வைக்க விரும்புறேன். அதனால குண்டர்கள் சட்டத்துல கலெக்டர் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறாங்க, கமிஷனர் எல்லாம் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறாங்க. stalin சொல்லிட்டா குண்டாஸ் தான், நல்லவனாவது கெட்டவனாவது. இப்படிப்பட்ட அநியாயம் அக்கிரமங்கள் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதற்காகத்தான் நீதிமன்றத்தை நம்ம நான் பத்து மாசம் ஜெயிலில் இருக்கிறவரை தீர்ப்பு வந்து கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. அவங்க கேட்குறாங்க, எப்படி இவ்வளவு சீக்கிரம் நம்பர் ஆச்சு, ஏன் நம்பர் ஆகக்கூடாதா? பத்து மாசம் கழிச்சு தான் நம்பர் ஆகணுமா? பத்து மாசம் கழிச்சு தான் நீங்க தீர்ப்பு கொடுப்பீங்களா? அதனால கூண்டாசுல பாதிக்கப்பட்டவங்க சொல்றேன், சென்னை உயர் நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை நம்பாதீங்க. உச்ச நீதிமன்றம் இதுல நேரடியாக நடவடிக்கை எடுக்கலாம். கூண்டாசால் பாதிக்கப்படுபவர்கள் உச்ச நீதிமன்றத்துல நேரம் போடுங்க. அங்க உச்ச நீதிமன்றத்துல ஒண்ணு வச்சிருக்காங்க, அனாவசியமாக யாரையும் ஜெயிலுக்குள்ள தள்ளக்கூடாது, அதுல உடனடியாக உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். சென்னை உயர் நீதிமன்றத்தின் மேல் நம்ம மக்களுக்கு இருந்த நம்பிக்கை சிதைந்து போய்விட்டது. பல வழக்குகளில் சறுக்குகிறார்கள், தடுமாறுகிறார்கள். மற்றவர்களுக்கு அரசாங்கத்துக்கு சார்பாக அதிகாரிகள் நேரம் போய் பார்க்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டை நான் சொன்னேன், என் வழக்கிலேயே அதிகாரிகள் நேரம் போய் ஜட்ஜ் ஜட்ஜை ரூம்லயே பார்க்கிறாங்க. இது பல வழக்குகள்ல நடக்குது. அப்ப நீங்களும் துணை போறீங்களே, நீங்க நடுநிலைமையா இருக்க வேண்டியது நீதிமன்றங்கள் தன் நடுநிலைமையா இருக்கணும்ல. மனசாட்சியை நீங்க விடலாமா? உங்களை நம்பித்தானே வர்றாங்க பாதிக்கப்பட்டவங்க. ஒருத்தனை பிடிச்சி குண்டாசுல போட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் உங்க முன்னாடி வந்து தானே கும்பிடுறாங்க. நீ அங்க அரசியல்வாதி பக்கமும் அதிகாரிகள் பக்கமும் பேரம் பேசிக்கிட்டு அப்படி அவங்க பக்கம் பார்த்துக்கிட்டு அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், இறைவனின் தண்டனையை ஒவ்வொரு தவறாக நீ தீர்ப்பு கொடுக்கும் நீதிபதிகள் அனுபவிக்கிற நான் பல பேரை பார்த்திருக்கேன்.
பல பேரை பார்த்துருக்கேன், பல பேர் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த மனசாட்சிப்படி தீர்ப்பு கொடுங்க. உங்களுக்கு குழந்தை இருக்குது, குட்டி குழந்தை இருக்குது, வீட்டில் இப்போ குடும்பம்னு இருக்குது. குழந்தையும் இந்த இவங்கெல்லாம் நேரம் கடைசி நல்லா இருக்கணும்னா மனசாட்சியை வைக்காதீங்க, நீதியை கொடுங்கள். நீதி இது பண்ணுங்க. உள்ள வச்சிருக்கீங்கல்ல இவருடைய சிலையை, மனுநீதி சோழன் சிலையை எவ்வளவு பெருசு உள்ள வச்சிருக்கீங்க உயர் நீதிமன்றத்தில். மனுநீதி சோழ சோழன் சிலையை பார்த்துட்டு கொடுங்க. சவுக்கு சங்கர்ங்கிறவர் நல்ல மனுஷன் இல்லை, ஒரு மோசமான ஆளுன்னு நானே சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் கூண்டாசில போடுறதுக்கு வந்து இடம் இல்லை. யாரை கூண்டாசில போடணும்னு விதிமுறைகள் இருக்கு. எத்தனை முன்னாள் மந்திரிகளை கூண்டாசில போட்டிருக்கீங்க? நீதிமன்றம் அப்ப வேடிக்கை பார்த்தீங்களா இல்லையா? இதே உயர் நீதிமன்றம். அப்ப என்ன ஆச்சு? உங்களுடைய தீர்ப்பு தராசு ஏன் தவறுச்சு? அதைத்தான் கேட்கிறேன். உங்க தீர்ப்பு தராசு என்ன? எல்லாரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்க முடியுமா? ஒரு ஆள் சாமிநாதன் கொடுத்தா அது தப்புங்கிறீங்க. என்ன தப்பு? கவுண்டர் எல்லாத்துலேயும் கவுண்டர் போட்டா தான் நீங்க தீர்ப்பு கொடுக்குறீங்களா? ஹரிபரந்தாமன்லாம் ஒரே நாள்ல தீர்ப்பு கொடுத்தாரு ஒரு பெண்ணுக்கு. நான் போய் அப்பியர் ஆன பென்ஷன், விதவை பென்ஷன் கிடைக்கல. ஹரிபரந்தாமன் ரிட்டையர் ஆகி போனார். ஒரே நாள் காலையில பெட்டிஷன் வந்தது. சொன்னேன், இவங்க வந்து விதவை, அவங்க அப்பா பென்ஷன் கிடைக்கல, அவங்க அம்மாவோட இறந்து போயிட்டாங்க, பென்ஷன் ஃபேமிலி பென்ஷன் கிடைக்கல, அவங்க வறுமையில இருக்காங்கன்னு. உடனடியாக ஹரிபரந்தாமன் மதியம் ரெண்டு மணிக்கு வழக்கை ஒத்தி வைத்து கவுண்டரா வாங்கினாரு. அந்த சம்பந்தப்பட்ட ஆப்போசிட் பார்ட்டிட்ட கவுண்டர், அதுக்கு அரசாங்கம் இவங்க ட்ரெஷரிக்கு இது அது கவுண்டரா வாங்கினாரு, இல்லை நம்பர் இது டேட் போட்டாரா? இதை கருதி உடனடியாக ரெண்டு ரெண்டரை மணிக்கு அந்த பெண்ணுக்கு பென்ஷன் கொடுங்கன்னு போட்டாரு. அப்படிப்பட்ட நீதிபதிகள் இதுல இருக்காங்க. ஆனந்த் வெங்கடேசன்லாம் அப்படிதான் கொடுக்குறாரு. அப்ப சாமிநாதன் ஒழுங்கா கொடுத்தவரையும் அவர் கொடுத்த தப்புன்னீங்கன்னா அப்ப நீங்க என்ன எத்தனை வருஷத்துக்கு ஊறுகா போட போறீங்க? அந்த இதை இனிமே வரக்கூடிய இதெல்லாம் கூண்டாஸ் எல்லாம் ஊறுகா போட போறீங்களா? பத்து மாசத்துக்கு பத்து மாசம் வரை கொடுக்க மாட்டீங்களா? கவுண்டர் போடணுமா? அரசாங்க வக்கீல கூப்பிட்டு ரெண்டு நாள்ல முடிக்க வேண்டியது. நியாயமா இல்லையான்னு பார்த்துட்டு கொடுங்க. அவன் மேலே தப்பு இருந்ததுன்னா ஜெயிலுக்கு அனுப்புங்க. பத்து மாசம் நிலுவையில் வைக்காதீர்கள். அதைத்தான் நான் சொல்றேன். தீர்ப்பை வந்து இது உடனடியாக கொடுங்கள் அப்படிங்கிற கருத்தையும் மனவேதனையுடன் சென்னை உயர்நீதிமன்றம் நடந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயத்தில் மனவேதனையுடன் நான் பகிர்ந்த. ஏன்னு கேட்டு நான் பாதிக்கப்பட போகிறேன் அப்பாவிகள், அவர்களை பாவம் அவர்களை சும்மா விடாது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வது.